மகா கும்பமேளா முடிந்த பின்னரும் புனித திரிவேணி சங்கம் தீர்த்தம் என்ற பெயரில் சங்கம் நீரை விற்பனை செய்யும் ஆர்டர்கள் தொடர்ந்து வருவதாக மாணவ் உத்கர்ஷ் ராஜ் என்பவர் கூறியுள்ளார். 22 வயதான இவர் ஜனவரி 15ஆம் தேதி தனது வலைத்தளத்தை பதிவு செய்து ஜனவரி 20 அன்று பிரயாக்ராஜ் சென்றார். அங்கு தினசரி சங்கத்திலிருந்து நீரை சேகரிக்கும் உள்ளூர் மக்களுடன் இணைந்து வீடியோக்கள் மூலம் அதன் நம்பகத்தன்மையை உறுதி செய்தார். இந்த புனித நீரை டாடாவின் பிக் பாஸ்கெட் போன்ற பெரிய நிறுவனங்களும் மகாகும் பவித்ர திரிவேணி சங்கம் தீர்த் என்ற பெயரில் சங்கம் நீரை ஆன்லைனில் விற்பனை செய்கின்றன. இந்த நீர் பூஜைகள், சடங்குகள் மற்றும் வீடு, வணிக நிறுவனங்களை புனிதப்படுத்த பயன்படுத்தப்படுகிறது. இன்னொரு பக்கம் அசாம் மாநிலத்தில் உள்ள பிரபல சன்னியாசி ஒருவர் 76,000 லிட்டர் சங்கம் நீரை குவஹாத்திக்கு கொண்டு செல்ல டேங்கர்களை ஏற்பாடு செய்தார். இது உத்தரப்பிரதேசத்திற்கு வெளியே சங்கம் நீரை பெருமளவில் கொண்டு செல்லப்பட்ட முதல் முறையாகும். இந்த நிகழ்வுகள் புனித சங்கம் நீரின் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் அதன் வணிக ரீதியான பயன்பாட்டின் வளர்ச்சியை வெளிப்படுத்துகின்றன.